கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது நான்காவது வசனத்திலே, என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். தாவீது அவர்கள் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்திலே நான்காவது வசனத்திலே ஒரு ஜெபத்தை முன்வைக்கிறார். தாவீது சொல்கிறார், ஆண்டவரே, நான் என்ன கேட்க போகிறேன், நான் என்ன உம்மிடத்தில் பேச போகிறேன் என்பதை நீர் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர் என்பதை விசுவாசித்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நான் பல நேரங்களில் ஆண்டவர் என் வார்த்தையை கேட்டாரா, என் ஜெபத்தை கேட்டாரா என்ற ஒரு கேள்விக்கு இது பதில் கிடைக்கின்ற வசனம். நாம் எதை ஆண்டவரிடத்தில் கேட்க போகிறோம் என்பதை அவருக்கே தெரியும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை நம்மை பற்றி நமக்கு தெரிவதை விட அவருக்கு தெரியும். நமக்கு வந்து நூத்துக்கு நூறு நம்மை பற்றியே தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா நூற்றுக்கு நூறு அவருக்கு நம்மை பற்றி தெரியும். அதுதான் இந்த வசனத்தின் சான்று. அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் நம்ம கேட்கறது தான் அவருக்கு தெரியுமே, அப்ப நம்ம கேட்காம இருந்துடலாம், சொல்லாம இருந்துடலாம் அப்படி என்பது அல்ல. அதுதான் நற்செய்தி பகுதிகளிலே மத்தேயுல எழுதுகிறார், கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவன் எவனோ பெற்றுக்கொள்ளுகிறான். நம்மை பற்றி தெரியும், நம்ம எதுக்கு தேவைன்றது ஆண்டவருக்கு தெரியும். ஆனால் அதை கேட்க வேண்டும் என்பதை திருமறை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காவது வசனத்துல நமக்கு கொடுக்கிற சிந்தனை, நம்மை பற்றி ஆண்டவருக்கு தெரிந்திருந்தாலும், நாம் எதை கேட்க போகிறோம் என்று அறிந்திருந்தாலும், நாம் அவரை நோக்கி கேட்க வேண்டும், கெஞ்ச வேண்டும், மன்றாட வேண்டும், விண்ணப்பம் செய்ய வேண்டும். அதுதான் கடவுளுக்கும் நமக்கும் உறவை வலுப்படுத்தும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.